வணக்கம், பத்திரிகையாளர் கோடங்கி. கோலார் தங்கவயல் சம்பந்தப்பட்ட ஒரு கதை. ஏற்கனவே கேஜிஎஃப்னு ஒரு படம் வந்துருச்சு. ஆனால் அந்த கேஜிஎஃப்ல இல்லாத ஒரு விஷயத்த வேறு ஒரு டைமென்ஷன்ல ஆதிக்குடிகள் சம்பந்தப்பட்ட யார் கோலார் தங்கவயல், அதுவும் வந்து கேஜிஎஃப்குள்ள போய் நம்முடைய இங்கிருந்து வடார்காடு மாவட்டத்திலேருந்து போய் புலம்பெயர்ந்து அங்கே போய் வேலைக்கு போய் அடிமைகளாக போய் எதோ பண்ண ஆட்கள் அங்கிருந்து எப்படி தங்கத்தை எடுத்தாங்க, உண்மையிலே தங்கம் கிடைச்சதா, அவர்களுக்கு என்ன நேர்ந்தது அப்படின்றதெல்லாம் ஒரு வித்தியாசமான முயற்சி. கேஜிஎஃப்னு நினைச்சு நீங்கள் வராதிங்க. இது கேஜிஎஃப்க்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. இது முழுக்க முழுக்க ஒரு வாழ்வியல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். யதார்த்த வாழ்வியலை, அவங்க பட்ட வழிகளை, ஆதிக்குடிகளுடைய ஒரு உண்மை விஷயத்தை நான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி இந்த படத்தினுடைய இயக்குனர் ப. ரஞ்சித் படம் தொடங்கும் போதே சொன்னாரு. அந்த அடிப்படையில தான் வந்து இந்த படம் வந்து அறிவிக்கும் போது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டுச்சு. அதோட எல்லாவுடைய போஸ்டர்ஸ் டிசைனோ, விக்ரமுடைய தோற்றமோ புதுசாக ஏதோ ட்ரை பண்றாங்க அப்படின்னு மாதிரி இருந்தது. படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது தான் நம்ம இந்த விமர்சனத்துல பார்க்க போறோம். கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம் அப்படின்னு தோணுது. ஏன்னா இந்த படம் வந்து ஒரு பெரிய பொருட்செலவுல மிக பிரம்மாண்டமான உழைப்பு. பிரம்மாண்டம் அப்படின்னா வந்து ஏதோ ஃபேண்டசியான பிரம்மாண்டம்னு நீங்க நினைக்க வேணாம். எல்லா மக்கள் எல்லா ஃப்ரேம்லையும் ஒரு நூற்றுக்கணக்கான மக்கள் இருப்பாங்க. எல்லா மக்கள்கிட்டையும் லைவ் சவுண்ட்ல ஒரு விஷயம் பண்றது அப்படின்றது ஒரு பெரிய பிரம்மாண்டம் தான். ஒரு மிரட்டலான ஒரு படம் அப்படின்னா நிஜமா மிரட்டலான படம் தான். அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. இதுல வந்து ஒரு கதை சொல்ற விதம் இருக்குல்ல, அந்த கதை சொல்ற விதத்துல தான் நமக்கு நிறைய மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கு. இப்ப நம்ம அந்த கதை என்ன சொல்லுது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வேறு ஒரு விஷயங்களுக்குள்ள நம்ம போனோம்னா சரியா இருக்கும்னு சொல்லலாம். இந்த கதை என்னன்னா, கோலார் தங்கவயல், அதாவது கோலார் தங்கவயலுக்குள்ள வடார்காடு மாவட்டம் அந்த ஏரியாலேருந்து ஒரு கிராமத்துல இருந்து தங்கலான்னு பேரிடப்பட்ட vikram வந்து அங்கிருந்து ஒரு புறப்படுறதுக்கு முன்னாடி அந்த ஊர்ல வேலை செஞ்சுட்டு இருக்காரு, விவசாய வேலை. அவருக்கு ஒரு கொஞ்சம் நிலம் இருக்கு. ஆனா அங்க மற்ற நிலங்கள் எல்லாத்தையுமே வந்து மிட்டாவா இருக்கிற, மிட்டா மிராசா இருக்கிற ஒருத்தர் வந்து அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி மொத்த நிலத்தையும் அவர் எடுத்துக்கிட்டு அந்த மக்களையே அடிமைகளா, அவங்களுக்கு சொந்தமான நிலத்திலையும் அவங்களை அடிமைகளா வேலை வாங்குறாரு. ஆனால் இவருக்கு வச்சிருக்கிற vikram வச்சிருக்கிற கொஞ்சோண்டு நிலம், இதுல இவர் விவசாயம் பண்றதை பார்த்து பொறுக்க முடியாம அதையும் ஒரு கட்டத்துல அவர்கிட்ட இருந்து ஏதோ ஒரு விஷயத்த பண்ணி ஏமாத்தி பிடிங்கிடுறாரு. இந்த நேரத்துல மிட்டாவுக்கு மேல இருக்கிற, மிட்டா மிராஸ்தாரர்களுக்கு மேல இருக்கிற வெள்ளைக்காரங்க வந்து தங்கம் எடுக்கிறதுக்கு ஆட்கள் வேணும் அப்படின்னு சொல்லும் போது அந்த இடம் ரொம்ப ஆபத்தான இடம்னு தெரிஞ்சு கூட vikram வந்து போறாரு. விக்ரமும் அவரோடு சேர்ந்து pasupathy உள்ளிட்ட சில பேர் அங்க கிளம்பி போறாங்க. அவர்களுக்கு தங்கம் கிடைச்சதா? அந்த கிடைக்கிற தங்கம் கொஞ்சம் போல தங்கம் கிடைக்குது. ஆனால் நிறைய தங்கம் வேணும்னா நிறைய ஆட்கள் வேணும்னு சொல்லி vikram திரும்ப இந்த ஊருக்குள்ள வந்து அவர் அந்த இழந்த நிலத்தை மீட்டெடுக்கிறாரா, மக்களை திருப்பி கூட்டு போய் அங்கே போய் தங்கத்தை வந்து எடுத்தாரா, வெள்ளைக்காரங்கிட்ட கொடுத்தாரா, என்ன நடந்தது அப்படின்றதான் ஒரு அந்த கதையில நாம புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம். இந்த கதை வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே எல்லாருக்கும் தெரிஞ்சிருது, இதுதான் கதை, இந்த மாதிரி தான் நரேஷன் போகும்போது. இதுல இடையில இடையில சின்ன ஃபேண்டசி மாதிரி 5ஆம் நூற்றாண்டு, 19ஆம் நூற்றாண்டு, 1859 அப்படின்னு ஏதோ ஒரு விஷயங்கள்லாம் வந்து உள்ள 1850 அப்படின்லாம் நிறைய விஷயங்கள்லாம் வந்து போகும். இதுல இந்த கதை சொல்லில கதை சொல்ற விதம் இருக்குல்ல, அந்த கதை சொல்ற விதத்துல நிறைய இடங்கள்ல ஜம்ப் ஆகி எங்கேயோ போயிட்டு திரும்ப உள்ள வர மாதிரி இருக்கிறதுனால தான் இந்த கதையோட நம்ம பயணம் பண்றதுல பல இடங்கள்ல தடங்கள் வருது. இன்னொரு விஷயம், இந்த படத்துக்கு வந்து முழுக்க முழுக்க நிறைய இடங்கள்ல லைவ் சவுண்டு பயன்படுத்தியிருக்காங்க. இந்த லைவ் சவுண்டு வந்து பார்க்குற நம்ம வந்து அந்த கதையோட ஒன்றி போக முடியாம பல இடங்கள்ல ஸ்டேக்னட் ஆகி நம்ம நின்றுறோம், கதை போயிடுது. அதாவது கதை மீன்ஸ் காட்சிகள் போயிடுது. அப்புறம் திருப்பி நம்ம உள்ள போகும்போது அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கிறதுக்குள்ள அடுத்தடுத்த காட்சிகள் நகர்ந்து போயிட்டே இருக்குது. முதல் பாதி வரைக்கும் கதை வந்து விறுவிறுப்பாக கொண்டு போற மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த முதல் பாதிக்கு அப்புறம் இரண்டாம் பாதியில மீண்டும் அதே காட்சிகள், முதல் பாதியில நம்ம என்ன பார்த்தோமோ அதே காட்சிகள் வேறொரு டைமென்ஷன்ல அப்படியே அது புறப்பட்டு வருது. கிளைமேக்ஸ் ஒரு ஷாக்கான ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நிறுத்தி மொத்தமாக படத்தை முடிச்சு நம்மளை வீட்டுக்கு அனுப்புறாங்க. இந்த படம் வந்து படத்தினுடைய பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லி நம்ம முதல்ல பார்க்க போனோம் அப்படின்னா படத்தினுடைய அந்த கேரக்டரைசேஷனும் அவர்கள் உழைத்த உழைப்பும். அந்த கேரக்டரைசேஷன் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்றதெல்லாம் தனி ரகம். ஆனால் அவங்க உழைத்த உழைப்புக்கு நம்ம அங்கீகாரம் கொடுத்தாங்களோ, ஒரு மரியாதை கொடுத்தாங்களோ. உலக அரங்கில் நம்ம ஹாலிவுட் படங்கள்லாம் நிறைய படங்கள் வந்து இந்த மாதிரி ஆதிவாசிகள் பூர்வக்குடிகள் சம்மந்தப்பட்ட படங்கள்லாம் பார்க்கும்போது அவங்கெல்லாம் அக்லியாக இருப்பாங்க, ஒரு மாதிரி அருவருப்பாக இருப்பாங்க, பார்க்கவே சகிக்காத மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் அந்த படங்கள் வந்து பயங்கரமாக பிச்சுக்கிட்டு ஓடும், உலகம் முழுக்க பெரிய லெவலில் அது வந்து வசூலை வாரி குவிக்கும். அப்படிதான் வந்து இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா பூர்வ குடிகளாக காட்டும் போது இவங்க கோவணம் கட்டியிருக்காங்க, ஒரு அழுக்கான உடைகள் தான் இருக்கு அவங்களுக்கு, ஒரு பெரிய பளிச்சுன்னு சொல்ற மாதிரி உடைகள் கிடையாது. அதுவும் பெண்கள் வந்து மேலாடை இல்லாம தான் இருக்காங்க. அந்த மேலாடை இல்லாம, அதாவது ஜாக்கெட் அணியாம அவங்க வெறும் வந்து புடவை தலை மூடி தான் வந்து இருக்காங்க. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல ஜாக்கெட் அணியிற காட்சிகள் தான் வருது. ஜாக்கெட்டை எப்போ பெண்கள் அணிஞ்சாங்க, அது எப்படி அவங்க வந்து அதை அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க, அதை எப்படி அவங்க ஏற்றுக்கிட்டாங்க, அந்த ஒரு அவங்களுக்கு கிடைக்கிற அந்த மகிழ்ச்சி சந்தோஷத்தெல்லாம் அவ்வளோ அழகாக அது வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. இதுல இது எல்லாமே வந்து நமக்கு வந்து புதிய அனுபவத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதுல எந்த விதமான சேஞ்சுமே கிடையாது. இந்த கதையோடு சேர்ந்து pasupathy உடைய கதாபாத்திரம், அந்த கதாபாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த அந்த மக்கள்கிட்டயே இருக்கிற ஒரு நபர். ஆனால் அவர் வந்து நூல் போட்டிருக்காரு. அந்த நூலை எல்லாரும் போட்டீங்கன்னா உங்களுக்கு வைகுண்டம் போவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால நீங்கெல்லாம் இங்க வந்துருங்க, இங்க வந்து நீங்களும் நூல் போட்டுக்கிட்டீங்கன்னா எல்லாரும் மாதிரி நம்மளும் மாறிடலாம், வைகுண்டம் போயிடலாம், செத்து போனா வைகுண்டம் போகலாம் அப்படின்றது அவருடைய நோக்கம் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவரும் அந்த தங்கம் எடுக்கிற இடத்துக்கு போறாரு. pasupathy உடைய கதாபாத்திரம் மட்டும் ரொம்ப ரசனைக்குரிய கதாபாத்திரமா ரசிக்கிற மாதிரி பல நேரங்கள்ல அது மட்டும் தான் நம்மளை வந்து ரிலாக்ஸா பண்ணிக்கிட்டு இருக்குது. ஒரு ராவான கதை, டோட்டலா ராவான கதை. vikram கதாபாத்திரம் ரா, அப்படி ஒரு ரா. அந்த ரா கதாபாத்திரத்துக்கு இடையில சின்ன ஹியூமர் வைக்கணும் அப்படின்னா pasupathy மூலமா அந்த ஹியூமரை வந்து ட்ரை பண்றாங்க. அப்போ அந்த கதாபாத்திரம் பொருந்தி போகுது. அப்புறம் malavika வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க அவங்களுடைய அந்த கேரக்டரைசேஷன் வந்து பயங்கர மிரட்டலான கேரக்டரைசேஷன். ஹீரோவா இருக்கிற vikramுக்கு ஈக்குவலான கேரக்டர்னே நம்ம வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு malavika வந்து பயங்கரமா மிரட்டியிருக்காங்க. அவங்க பாதி நேரம் வசனம் பேசி நடிச்சதை விட பயங்கரமா கத்துறாங்க. அது வந்து அவங்களுக்கு ஒரு புதுசான ஒரு விஷயத்தை பார்க்குற ஆடியன்ஸ்க்கும் அவங்களுக்கும் ஒரு பயத்தை ஏற்படுத்துற மாதிரி ஒரு காட்சிகள் இருக்கு. நல்லாவே ஸ்கோர் எடுத்திருக்காங்க malavika. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிக மிக பிரமாதமா கிட்டத்தட்ட ஒரு 5 குழந்தைகளுக்கு, அதுவும் எல்லாம் வளர்ந்த பசங்க, குட்டி பசங்க, இவங்க எல்லாருக்கும் அம்மாவா parvathy. parvathyயினுடைய அந்த கேரக்டரைசேஷனும் அவங்க அந்த வசன உச்சரிப்பு, ஏன்னா லைவ்ல வந்து லைவ் சவுண்டில் அந்த டைலாக்கை வந்து டைலாக் டெலிவரி பண்ணுறது வந்து பெரிய வேலைங்க. அதுக்கு பெரிய ரிஹர்சல் பார்த்துக்கணும், பெரிய மெனக்கெட்டு இருக்கணும். இது அவ்வளோ அழகாக பிரமாதமாக வந்து parvathy வந்து பின்னிருக்காங்க. ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காங்க. அந்த நான் ஏற்கனவே சொன்ன அந்த ஜாக்கெட் போடுற சீன் வந்து அத்தனை ஒரு ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே நல்லா இருக்கும். அது வந்து அருவருப்பாகவோ இல்லை ஆபாசமாகவோ ஒரு மாதிரி கவர்ச்சியாகலாம் இருக்காது. நிஜமாவே அவர்களுக்கு கிடைக்கிற அந்த சந்தோஷம் நம்ம பார்க்கும்போது அவ்வளோ ஒரு நிஜமா இப்படிதான் அனுபவிச்சிருப்பாங்களோ அப்படின்னு தோன்ற மாதிரி ஒரு நல்ல எக்ஸ்பிரஷன் வந்து அந்த கூட்டமே அப்படிதான் கொடுத்துருக்கோம். ஒரு ஒரு ஃப்ரேம்லையும் குறைஞ்சது 100 பேருக்கு குறையாம தான் இருக்காங்க. மிக பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தை அத்தனை பேரையும் மேனேஜ் பண்ணி எடுக்கிறது அவ்வளோ பெரிய விஷயம். இந்த கேமராமேனுடைய ஒர்க் இருக்குல்ல, அவர் வந்து அத்தனை பிரமாதமான ஒரு விஷயத்தை வந்து கேமராமேன் கிஷோர் வந்து பிரிச்சிருக்காரு. கிஷோருடைய கேமரா ஒர்க்கை விட மூர்த்தியினுடைய அந்த ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஒர்க் வந்து அவ்வளவு பிரமாதம். யதார்த்தமான ஒரு விஷயம். பீரியட் படம் எடுக்க போறோம் நம்ம. அப்போ பீரியட் படத்துல என்ன மாதிரியான விஷயங்களை பயன்படுத்திருப்பாங்க, பாத்திரங்களா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், அவருடைய துணிமணிகளா இருக்கட்டும், அவர்கள் பயன்படுத்தின பொருட்களா, நகைகளா, அவங்க போட்டுட்டு அணிஞ்சிருக்கிற அணிகலன்கள் எல்லாமே நமக்கு வந்து எந்த சின்ன நெருடலும் இல்லாத மாதிரி அவ்வளோ கிளவரா எடுத்துட்டு போயிருக்காங்க. வெள்ளைக்காரங்களையும் அவ்வளோ பிரமாதமாக காமிச்சிருக்காங்க. இது வந்து கலை இயக்குனருடைய பணியும் இதில் பெரிய பாராட்ட வேண்டிய விஷயம். ஒட்டுமொத்தமாக இந்த படத்தை ஃபுல்லாக தூக்கி தன் மேலேயே தூக்கி சுமக்கணும்னு ட்ரை பண்ணியிருக்காரு vikram. vikram படத்துக்கு படம் விதவிதமான வித்தியாசம் கேட்டப்ப அவரை மிஞ்சறதுக்கு ஆளே கிடையாது. அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு. எல்லாமே உழைச்சிருக்காரு. ரொம்பவே அந்த பிதாமகனுக்கு பிறகு நிறைய காட்சிகள் வந்து அவ்வளவு பயங்கரமாக ஸ்கோர் எடுக்கிற காட்சிகளை விக்ரமால மட்டும்தான் செய்ய முடியும்னு ரொம்ப பிரமாதமாக அதை பண்ணியிருக்காரு. இப்போ இவ்வளவு பாசிட்டிவ் விஷயங்கள் இருக்கு, இவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் இதுல வந்து எல்லாருடைய உழைப்பையும் இந்த திரைக்கதை என்கிற இந்த திரைக்கதையில பல இடங்கள் கோட்டை விட்டு அவருடைய உழைப்பையே பாதி வேஸ்ட் ஆக்குற மாதிரி காட்டினது தான் ரொம்ப ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா இருக்கு. என்ன சொல்ல வரார் ரஞ்சித் அப்படின்றதுல இயக்குனர் ரஞ்சித்துக்கு அவருக்கே மாறுபட்ட கருத்து இருக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு தயக்கம் அந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு முதல் பாதி பார்க்கும்போது நமக்கு பெருசா அதுல பெருசா தெரியல. ஆனா இரண்டாம் பாதி பார்க்கும்போது முதல் பாதியினுடைய பல காட்சிகள் இரண்டாம் பாதியில ரிப்பீட் ஆகுது. அந்த ரிப்பீட் ஆகிற விஷயங்கள்ல பல விஷயங்கள் டைமென்ஷனை மட்டும் மாத்தி மாத்தி காட்சி ஒன்று தான், ஆனால் படமாக்கப்பட்ட விதம் வேறன்ற மாதிரி ஒரு மாதிரியான மாயத்தோற்றத்தை கொண்டு வந்து காட்டுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. நீங்க 5ஆம் நூற்றாண்டுன்றாரு, 19ஆம் நூற்றாண்டுன்றாரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சூனியக்காரின்றாரு. அது வந்து உண்மையிலேயே அங்கே வந்து பேய் விஷயங்களா, ஒரு மாதிரியான ஹாரர் ஃபீல் இருக்கா, இது எல்லாத்தையும் வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 கதையை வந்து கிளப் பண்ணி ஒரு 3 மணி நேரத்துக்குள்ள ஒரு 2.5 மணி நேரத்துக்குள்ள கொடுக்கணுன்றதுனால அழுத்தி டம்ப் பண்ணதுனால ஒன்னோட ஒன்று ஒட்டவே இல்லை. ஒரு கதை நரேஷன் ஓடும்போது அந்த கதையோடு சேர்ந்து நம்மளும் டிராவல் பண்ணிகிட்டே வரும்போது அந்த கதை அழகாக போயிட்டே இருக்குன்னு பார்க்கும்போது டக்குன்னு அங்கேருந்து வந்து ஜம்ப் ஆகி வேற எங்கேயோ போகுது. நீங்கள் வந்து சோழர் காலம்னு போயிட்டு அப்புறம் திப்பு சுல்தான் காலம் போயிட்டு அப்புறம் என்னென்னமோ எங்கேயோ போகுது. அப்புறம் திருப்பி அங்கேருந்து வந்து இல்லை நீங்கள் வந்து புத்திஸ்ட், நீங்கள் வந்து நீங்கள் தங்கத்தை காப்பாற்றுறதுக்காக உங்களை வந்து நியமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ற விஷயம். அங்கே வந்து ஒரு ஆண் ஒரு பெண், அவர்களில் வந்து அந்த ஆண் வந்து வெளியில வந்து சண்டை போட்டு அவர் அடிமையா மாறி அப்புறம் அவருடைய போக்கையை மாத்திக்கிட்டு வாழ்வாதாரத்துக்காக ஆளை மாத்திக்கிட்டு அவருக்கு இன்னொரு குடும்பம் ஒன்று உருவாக்கி அந்த குடும்பத்துல ஒரு பிரச்சனை, இப்படி வந்து எங்கே எங்கேயோ ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி அந்த திரைக்கதை வந்து திரைக்கதையினுடைய பலவீனத்தினால ஒரு மிக மிக அழகான மேக்கிங்கா உருவாக வேண்டிய thangalaan படத்துக்குள்ள இந்த விஷயங்கள் ரொம்பவே மனசை நம்ம காயப்படுத்துது. ஆனா இந்த படம் வந்து தமிழ் படம் அப்படின்றத நம்ம விமர்சனம் பண்றோம். ஆனா இதுவே வந்து ஒரு தெலுங்குலயோ ஒரு கன்னடத்திலேயோ ஒரு மலையாளத்திலேயோ ஒரு படங்கள்லாம் வரும்போது அந்த படங்களை வந்து நம்ம இங்க கொண்டாடுறோமே, பயங்கரமா இருக்கே, இவன் ஹாலிவுட் படங்கள் இந்த மாதிரி ஆதிவாசி படங்கள்லாம் எடுக்கும்போது பயங்கரமா மிரட்டல் எடுக்கிறாங்க, நாங்க நம்ம பாராட்டுறோமே, அப்ப இதுக்கு பாராட்டே இல்லையா? நிஜமா பாராட்டுறோம். இது வந்து தகுதியான படம், பல விருதுகள் கிடைக்கும். ஆனா ரா ஸ்டாக்கா இருக்கிற படம் ரொம்ப ராவா இருக்கிறதுனால கமர்ஷியலா இந்த படத்தை வந்து ரிப்பீட் ஆடியன்ஸ் வருவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு படத்தினுடைய வெற்றி கமர்ஷியலாகவும் ரிப்பீட் ஆடியன்ஸ் மூலமாகவும் அதே நேரத்தில் சர்வதேச அரங்களையும் அது பெரிய பேர் வாங்குச்சுன்னா அதுதான் commercial hit, mega hit, bumper hit அப்படி ஏதாவது ஒன்று சொல்லிக்கலாம். ஆனால் thangalaan பொறுத்த வரைக்கும் ரிப்பீட் ஆடியன்ஸ் வந்து வருவது வந்து ரொம்ப குறைச்சலாக இருக்கும். நாங்கள் கதை புரிஞ்சுக்கணுன்னா திருப்பி வந்து ஆர்வலர்களாக இருக்கிறவங்க உள்ளே வந்து பார்ப்பாங்க.
ஒரு முறை பார்த்துட்டு ஃபேண்டசியாவோ ஒரு பாடல் காட்சியோ அந்த விஷயங்கள் மட்டும் ரசிச்சுட்டு போகிறவங்க அந்த ஒரு முறை ஒன் டைம் வாட்சபிள் ஃபிலிம் விக்ரமுடைய முயற்சிக்காக அவருடைய நடிப்புக்காக பார்க்குறவங்க ஒரு வகை இருப்பாங்க இல்லையா, ஒரு ரகம். அவங்களுக்கு இந்த படம் வந்து ரொம்ப பாசிட்டிவான விஷயத்தை தான் கொடுக்கும். இந்த முயற்சிகளுக்கு மிகப்பெரிய பலம் இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னா ஜிவி பிரகாஷுடைய இசை. ஜிவி பிரகாஷுடைய பாடல்களையும் சக்கப்போடு போட்டிருக்காரு. இசையிலையும் பல இடங்கள்ல அவர் தன்னை வந்து ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த படம் வந்து தமிழ் சினிமாவுடைய கேரியர்ல இந்த ஆண்டினுடைய மிக முக்கியமான படமா இருக்கும்ன்றதுல மாற்றம் இல்லை. உலக அரங்கிலையும் இந்த படத்துக்கு ஒரு பெரிய பேர் கிடைக்கும். பல விருதுகளுக்கு தயாரா இருக்கும். பல விருதுகள் இப்பவே தயார் பண்ணி தங்கலான்னு அடிச்சு வச்சிடலாம். எந்த கேரக்டர் வேணா கொடுக்கலாம். vikram தகுதியானவர், விக்ரமை விட malavika தகுதியானவர், malavika விட parvathy மிக தகுதியானவர். அது மாதிரி செலக்டிவ் படங்கள் பண்ணுகிற pasupathy அதை விட மிக சிறப்பாக நடிச்சிருக்காரு. இப்படி எந்த கேரக்டரையும் சோட பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. மேக்கப், இந்த கேரக்டர்களுக்கு ஒரு மேக்கப் போட்டிருக்காங்க. அந்த மேக்கப் ஏன் அவ்வளோ கேவலமாக காட்டியிருக்காங்கன்னு மட்டும் புரியல நமக்கு. கேட்டால் ப்ரீவியஸ் காலகட்டங்கள் அப்படிதான் இருந்திருப்பாங்கன்னு ஒரு சப்பக்கட்டை சொல்லலாம். ஆனால் வந்து இந்த படம் முடியும் போது அவங்க ஒரு ஸ்லைடு மாதிரி ஒன்று போடுறாங்க, ஃபோட்டோக்கள்லாம் மாறி மாறி வந்துட்டு இருக்கு. அந்த ஃபோட்டோக்களில் பார்க்கும்போது அவரோட உடைகள் என்னமோ ஏறக்குறைய கோவணம் கட்டியிருக்க மாதிரியும், இடுப்புல மட்டும் சின்ன கச்சை கட்டியிருக்க மாதிரியும், பெருசாக ஆண்கள் உடை அணியாத மாதிரிலாம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனால் அதுக்காக வந்து ரொம்ப அவங்களுக்கு அருவருப்பான ஆட்களாக காமிக்கிறதும், அவங்களுடைய அந்த பேச்சு விஷயங்களை ரொம்ப ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு மனிதர்களாக காமிக்கிறதும், அது ஏன் அவர்களை அவ்வளோ அக்லியாக காமிக்கணும் அப்படின்றதுல நமக்கு ஒன்றும் புரியல. எனிவே நான் வந்து பீரியட் படம் எடுத்தால் இப்படி தான் இருக்கும், தமிழர்கள் இப்படி தான் இருந்தாங்க. ஏன்னா முன்னாடியே 1001 எடுத்த செல்வராகவன் வந்து தமிழர்களை கரேல்னு கண்ணங்கரேல்னு காமிச்சு இவர்கள் தான் வந்து சோழர்கள், சோழர்களுடைய இது இப்படி தான் இருக்கு அப்படின்ற மாதிரி அது அவர் ஒரு தனி டைமென்ஷன் காமிச்சாரு. இவரு வித்தியாசமாக காமிக்கிறாரு. என்ன பண்ணாலும் ரஞ்சித்தினுடைய உழைப்பையும் ரஞ்சித்தினுடைய அந்த மேக்கிங் திறமையும் அது குறைச்சி மதிப்பிட முடியாத அளவுக்கு இந்த படம் இருந்தாலும் திரைக்கதையிலையும் கதையிலையும் இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தாருன்னா ரஞ்சித் வந்து அசைக்க முடியாத இயக்குனராக அடுத்த கட்டத்துக்கு போய் நகர்ந்திருப்பாரு. இப்போ ஒரு ஃபேண்டசியாக நிறைய படங்கள் பண்ணலாம். பட் இந்த படத்துல இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி கொடுத்துருக்கலாம். ஒரே ஒரு கதையை மட்டும் எடுத்துக்கலாம். 9 கதைக்கு போகாம நீங்க வந்து அந்த ஆராத்தி கதையில இன்னொரு வேற ஒரு டைமென்ஷன் இருக்கிறது போகாம, இந்த அந்த வெள்ளைக்காரனுடைய திப்பு சுல்தான் காலம்னு ஒரு விஷயத்துக்குள்ள போகாம, அதுக்கப்புறம் வந்து இந்த தங்கத்தை காப்பாத்துறதுக்காக பாம்பு கிளம்பி வருது, தங்கத்தை காப்பாத்துறதுக்காக தேள் வருது, அந்த பாம்புகள் மூலமா விஷ ஜந்துக்கள் தான் வந்து காப்பாத்துதுன்னு சொல்றது. அப்புறம் புத்தர்கள் வந்து உள்ள இருந்தாங்க, புத்தர் வந்து ஒரு இது பண்ணாரு அப்படின்ற மாதிரி என்ன அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தவிர்த்திருந்தால் thangalaan வந்து உண்மையிலேயே பயங்கர மின்னுகிற பொண்ணாக பலபலன்னு ஜொலிச்சிருக்கோம். பட் இப்போ வந்து thangalaan இந்த இவர்களுடைய உழைப்பினாலும் நடிப்புக்காக தங்களை வந்து அர்ப்பணிச்சுக்கிட்ட அந்த விஷயத்தினாலும் One time watchable ஃபிலிமாக வந்து thangalaan வந்து உருவாயிருக்கு. ரொம்ப சினிமாவை நேசிக்கிறாங்கன்னு ஒரு கூட்டம் இருக்கும்ல, அதாவது ஆர்ட் ஃபார்மில் இருக்கிற ஃபிலிமை வந்து ரொம்ப ரசிக்கிற ஆட்கள், ஒரு மாதிரி மெலோடியா இல்லாமல் ரா ஸ்டாக் எப்படி கொடுத்தாலும் நாங்கள் பார்ப்போம்னு ரசிக்கிற ஆட்களுக்கு நிச்சயமாக thangalaan பிடிக்கும். ஆனால் ஒட்டுமொத்தமாக கமர்ஷியல் ஹிட் அப்படின்னு சொல்கிற ஆட்கள் வந்து இதில் பல குறைகளை கண்டுபிடிப்பாங்க. பார்க்கலாம். ரிலீஸ் ஆகிருக்கு. இது வந்து எவ்வளவு நாளுக்கு இது வந்து இதே அளவுக்கு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பை தரும் அப்படின்னு சொல்லி kodanki சார்பில் இந்த படத்திற்கு கொடுக்கப்படுகிற மதிப்பீடு 5க்கு 3. மீண்டும் ஒரு நல்ல விமர்சனத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.